பாண்டியன் ஸ்டோர் சீரியல் ப்ரொமோ தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாண்டியனோட வீட்டுக்கு சதீஷும் அவங்க அம்மா வராங்க. அப்போ சொல்லுங்கம்மா, எதுக்காக வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனும் கோமதி கேட்கும் போது அப்போ சதீஷோட அம்மா சொல்கிறாங்க, ஒன்றும் இல்லைண்ணே, அதாவது என்ன இருந்தாலும் சரிதான், என் மருமகளுக்கு நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னு தெரியணும்ல, அது கேட்க தான் வந்திருக்கிறோம் அப்படிங்கவும் இது கிட்டதுமே சதீஷ் சொல்கிறாங்க, என்னம்மா இதுக்காக என்னை கூட்டிகிட்டு வந்திருக்கிற அப்படிங்கும்போது, டேய் நீ கொஞ்சம் சும்மா இருடா அப்படிங்கிறாங்க. அப்போ சதீஷோட அம்மா சொல்கிறாங்க, அண்ணன் என்னை வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க, எல்லாரும் கேட்பாங்களா உங்கள் மருமகளுக்கு வந்து என்ன போட்டாங்கன்னு சொல்லி கேட்பாங்களா, அதனால தான் கேட்க வந்திருக்கிறேன் அப்படிங்கும்போது, என் பொண்ணுக்கு நான் என்னென்ன செய்யணுமோ அது எல்லாமே நான் திருப்தியாக செய்வேன் அப்படின்னு பாண்டியன் சொல்லவும், சரிதானே ஆனால் இன்னொன்று இருக்குது அப்படிங்கும்போது என்னன்னு சொல்லி கேட்கவும், என் பையனுக்கு ஒரு கார் வாங்கி கொடுத்துருங்க அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே கோமதி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து சதீஷ் கேட்குறாங்க, என்னம்மா நீ இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, டேய் பேசாம இருக்க மாட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு சதீஷோட அம்மா வந்து திட்டவும், அப்போ பாண்டியன் சொல்றாங்க, அதுக்கு என்னம்மா காரு தானே என் பொண்ணுக்கு தானே வாங்கி கொடுக்க போறேன், தாராளமாக வாங்கி கொடுத்துருது அப்படிங்கவும், அவ்வளோதானா நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த விஷயத்தை பத்தி வீட்டில் உள்ள அவ்வளோருமே பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. கார்லாம் கேட்டுட்டு இருக்கிறாங்க, இப்போ அப்பா என்ன பண்ண போறாரோ தெரியல அப்படின்னு சொல்லவும், அப்போ வந்து பாண்டியன் வந்திருந்தாங்க. அப்போ மீனா சொல்றாங்க, மாமா நீங்க ஒன்றும் கஷ்டப்படாதீங்க, என்னோட நகையெல்லாம் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் நான் வந்து பணம்லாம் சேர்த்து வச்சிருக்கிறேன், அது எல்லாத்தையும் தந்துருந்தேன், நீங்கள் வந்து அரசிக்கு என்ன செய்யணுமோ செய்யுங்க அப்படிங்கவும், உடனே வந்து மயிலும் சொல்றாங்க, என்னுடைய நகையும் இருக்குது நான் அதையும் தந்துருது அப்படிங்கவும், அப்போ மீனா பேசாம இருக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லும் போது, அப்போ ராஜி சொல்றாங்க, மாமா என்கிட்ட தான் தரதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படிங்கும்போது, என்னப்பா நீங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, உண்மையை சொல்ல போனா நீங்க மூணுருமே என் பொண்ணு மாதிரி, நான் தான் உங்களுக்கு வாங்கி கொடுக்கணுமே தவிர நான் உங்ககிட்ட இருந்து வாங்கக்கூடாது. ஆனால் நீங்கள் இந்த அளவுக்கு அரசிக்கு செய்யணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்களே, அதை நினச்சாலே எனக்கு சந்தோஷமா இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் பணம் வச்சிருக்கிறேன், வேணா கொஞ்சம் கடன் வாங்கிக்கிடுதேன், ஆனால் அரசியோட கல்யாணத்தை நல்லபடியாக நடத்திட்டா போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மீனாவோட ஆபீஸை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து மீனா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அந்த பில்டிங் எல்லாம் இடிக்கணும்னு சொன்னேன்னே இடிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்கும்போது, எல்லா பில்டிங்கும் இடிச்சாச்சு, ஆனால் சக்திவேலு ரத்னவேலு அவங்களோட பில்டிங்கை தான் இடிக்கல அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே மீனா அதிர்ச்சி அடைகிறாங்க, எதுக்காக அதை இடிக்காம வச்சிருக்கிறீங்க அப்படிங்கும்போது, என்ன மேடம் இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, என்ன இருந்தாலும் சரிதான், அவங்க உங்க சொந்தக்காரங்களா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டுட்டு மீனா வந்து ஆவேசத்தோட பேசுறாங்க.